Kannagi நகரில் இருக்கோம். கண்ணகி நகர்னு சொன்னாலே உங்கள் யார் வீட்டுக்கு வந்திருக்கோன்றத இன்றைக்கி எல்லாரும் நம்ம தெரிஞ்சுக்கிற அளவுக்கு கார்த்திகா வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய மனசுலையுமே இடம் பிடிச்சிருக்காங்க. இன்றைக்கி அவங்க ஒரு உலகம் போற்றக்கூடிய ஒரு விளையாட்டு வீராங்கனையாக இருந்தாலும் அவங்க வீடு, அவங்க வளர்ந்த இடம் அதெல்லாம் இன்னும் வந்து எளிய மக்கள் நிறைந்த பகுதியாக இருக்குது. இன்னும் வந்து அரசினுடைய கவனம் கூடுதலாக கிடைக்க வேண்டிய இடமா இருக்குது. அவங்க வீட்டுக்கு நம்ம வந்திருக்கோம், உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. கார்த்திகாவோட வீட்டுக்குள்ளே வந்திருக்கோம். இந்த அறை முழுக்க முழுக்க வந்து கபடி விளையாட்டின் மூலமாக அவங்களுக்கு கிடைச்ச விருதுகளும் அவங்களுக்கு கிடைத்த பாராட்டு சான்றிதழ்களும் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கு. அதை வைக்கிறதுக்கே இடம் இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இவ்வளோ இருக்குது. ஒவ்வொரு ஃபோட்டோஸையும் நம்ம பார்க்கலாம். அவங்க ஒவ்வொரு போட்டியில் வின் பண்ணதுக்கு பிறகும் அவங்களுக்கு பரிசளிப்பு நடத்தின இடத்துல எடுக்கப்பட்ட ஃபோட்டோஸை தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்திலேருந்து கொடுக்கப்பட்ட கிஃப்ட் இங்கே வச்சுருக்காங்க. வீட்டினுடைய ஒரு பகுதி கிச்சனாக இருக்குது பாருங்கள். இப்போ சராசரியான வீடுகளில் எப்படி இருக்கும், இவங்களுடைய வீடு இவங்க எந்த அளவுக்கான பொருளாதார ஒரு பின்தங்கிய நிலையிலிருந்து வந்திருக்காங்க அப்படின்னு நம்ம இந்த இடத்த பார்த்தாலே தெரியும். இங்கே கிச்சன், இங்கே கேஸ் ஸ்டவ் இருக்குது, கிச்சனுக்கு தேவையான பொருட்கள் வச்சுருக்காங்க. அதனுடைய ஒரு பகுதியில் தான் இப்போ இந்த ட்ராஃபீஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. இது அவங்களுடைய பிலாங்கிங்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கான பீரோ இங்கே இருக்குது. இதுக்குள்ளே ஒரு ஃப்ரிட்ஜு, முழுக்க முழுக்க பாருங்கள் அவங்க ட்ராவல் பண்ணுறதுக்கான சூட் கேஸு அந்த மாதிரியான விஷயங்களை இங்கே வச்சுருக்காங்க. இதுக்குள்ளே இங்கே ஒரு குட்டி பூஜை ரூம் இருக்குது. இதுதான் ஹால். இங்கேயும் வந்து டிவி வச்சுருக்காங்க. நம்ம ஃபேனும் கூட பார்த்தீங்கன்னா கையை தூக்குனா தொடுற அளவுக்கு இருக்குது. இவ்வளோ தான் வரும். சீலிங் பாருங்கள். இப்போ பாருங்கள், இப்போ ஒவ்வொருத்தரும் தினமும் வந்து விஐபிக்கள் எல்லாம் அவங்களோட வீடு தேடி வந்து அவங்களுக்கு அணிவிக்கக்கூடிய சால்வைகள், மாலைகள், பரிசு பொருட்கள்னு சொல்லிட்டு இந்த ஒரு சின்ன அறை தான் இது. இந்த சின்ன அறை முழுக்க கார்த்திகாவினுடைய வெற்றிகளால் குவிக்கப்பட்டு நிறைந்த பரிசுகள் தான் இங்கே இருக்குது. இன்றைக்கி உலகமே அவங்கள திரும்பி பார்த்துக்கிட்டு இருந்தாலும் அவங்க அவங்களுடைய பள்ளி பருவத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தினம் தினம் அந்த பயிற்சிக்கான செலவுகள், அந்த முயற்சின்னு சொல்லி இன்றைக்கி அடைந்திருக்கக்கூடிய உயரத்திற்கு பின்னால் இவ்வளவு பெரிய வழிகள் இருந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீட்டையும் இந்த அறையையும் பார்க்கும்போதே தெரியுது. கார்த்திகாவோட பீரோவில் பாருங்கள், R Karthika IPS Asian Games gold medalist, R Kavya IAS Asian Games gold medalist அப்படின்னு இந்த இடத்துல ஸ்டிக்கர் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய அந்த சின்ன வயசுலேயே வந்து நம்ம எந்த மாதிரி ஒரு உயரத்தை தொடணும் அப்படிங்கிறத ஒவ்வொரு நாளும் அவங்க லைஃப்பில் ஃபாலோ பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத இது உணர்த்துது. ஐபிஎஸ் ஆகணுன்ற அவங்களுடைய கனவு. இது அவங்களுடைய தங்கை நேம்னு நினைக்கிறேன், காவியா ஐஏஎஸ்ன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
திருமண பக்கம் எல்லாமே வந்து இந்த மாதிரியான பாராட்டு சான்றிதழ்கள் மட்டும்தான் இருக்குது. அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பரிசு பொருட்களில் கூட ஒரு கபடி பிளேயராக அவங்களுடைய ஃபோட்டோஸ் எல்லாம் போட்டு தான் கொடுத்துருக்காங்க. இங்கே அவங்களுடைய ஸ்போர்ட்ஸ் ஷூஸு, கபடிக்கான அந்த இதெல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. இங்கே அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பரிசு பொருட்களாக புக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த புக்ஸ் எல்லாம் இங்கே அடுக்கி வச்சுருக்காங்க. அவங்க ஸ்கூல் டைமில் கொடுத்த ட்ராஃபீஸு, டைரி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இங்கே இருக்குது. அறையினுடைய அளவு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த 10க்கு 10 வீடுன்னு சொல்லுவாங்கல்ல, அதை விட குறைவான அளவு தான் இருக்குது இந்த வீடு. இந்த இடத்துல இருந்து போய் தான் இவ்வளோ பெரிய ஒரு உயரத்தை கார்த்திகா அடைஞ்சிருக்காங்க. இதுதான் அவங்கள இன்னைக்கு எல்லாரையுமே திரும்பி பார்க்க வச்சிருக்கக்கூடிய ஒரு சாதனையாளராக மாற்றிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இன்னமும் வந்து காமன் டாய்லெட் மெத்தடு தான் இருக்குது. இப்போ ரெண்டு வீடு இருக்குது, இங்கே ஒரு வீடு இங்கே ஒரு வீடு இருக்குன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஒரு டாய்லெட் தான்.
அங்க இல்லை.
இந்த ஒரு டாய்லெட் தான் வந்து ரெண்டு வீட்லேயுமே யூஸ் பண்ணிக்கணும். இப்போ இவங்க இதை கொஞ்சம் மாடிஃபை பண்ணியிருக்காங்க. இந்த இடம், இந்த டாய்லெட் எல்லாமே வந்து கொஞ்சம் மாடிஃபை பண்ணியிருக்காங்க. ஆனால் நார்மலாக இங்கே பக்கத்தில் இருக்க வீடுகள்லாம் போய் பார்த்தா இன்னும் ரொம்ப மோசமான நிலைமையில தான் இருக்குது.
ஆமா
இவ்வளோதான்.
ஆமா, இதுதான்
வீடை தாண்டி பின்னாடி இடம் இருக்குன்னு பார்த்தா அந்த பாத்திரம் தேய்க்கிறதுக்கு அதுக்கெல்லாம் கொஞ்சம் இடம் இருக்குது. அதை தாண்டி வேறு இடம் கிடையாது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த பேரல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். டெய்லி வந்து அவங்க தண்ணி பிடிச்சி வைக்கணும். இங்கே தண்ணி பிடிச்சி வச்சாதான் அவங்க துணி துவைக்கிறதுக்கோ பாத்திரம் தேய்க்கிறதுக்கோ மற்ற விஷயங்களுக்கெல்லாம் இந்த தண்ணி வந்து பயன்படுத்துவாங்க. பக்கத்தில் அந்த வீட்டோட கண்டிஷன்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அங்கெல்லாம் ஆளுங்களே இல்லை, அந்த அளவுக்கு அது பாழடைஞ்சு போன மாதிரி இருக்குது. பக்கத்தில் இருக்க கட்டிடங்கள் உடஞ்சிருக்கு. வீட்டின் மேலே வந்து இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஊடக வெளிச்சம் இருக்குது. தலைவர்கள், நடிகர்கள், பிரபலங்கள் எல்லாருமே வராங்க. ஆனால் பக்கத்தில் பாருங்கள், அவங்க வீட்டுக்கு பக்கத்து வீடே வந்து
மற்றவங்க எல்லாருக்கும் வந்து கொடுத்தாங்க. அவங்க போயிட்டாங்க. சாமான் இருக்கிறப்ப இவங்க மட்டும்தான்.
இப்படி தான் இருக்குது. அவங்களுடைய கழிவறையாக இருக்கட்டும், வீட்டுக்கு பின்னாடியாக இருக்கட்டும், இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் இன்னும் வசிக்கிறாங்க. நீங்கள் தான் பார்த்துப்பீங்களா இவங்க எல்லாரும்?
ஆமா, நான் வீட்டில் இருக்கேன்ல. நான் நைட்டு வேலைக்கு போறேன். போயிட்டு நான் இது ஓனஸில் செய்கிறேன்.
நீங்க என்ன வேலைக்கு போறீங்க?
போயிட்டு வந்துடுவேன். வந்துட்டு நான் பார்த்துப்பேன், இருக்கிற வேலையை பார்த்துப்பேன், பிள்ளைங்களை பார்த்துப்பேன்.
சாப்பாடெலாம் நீங்கள் செஞ்சு கொடுத்துருவீங்க.
அது எல்லா வேலையும் நான் பார்த்துப்பேன்.
மழை வந்தால் தண்ணிலாம் உள்ளே வருமா இங்கே?
இங்கே வராது, ஏன்னா மேடு தூக்கிடணும் நாங்கள்.
ஆ,
அதனால் அங்கே நிற்கும், வாசலில் நிற்கும்.
ஓ, உள்ளெல்லாம் வராது.
இங்கே உள்ள மட்டும் வராது. அந்த வீட்டுங்களுக்கெல்லாம் வந்துடும், இதுக்குள்ளே மட்டும் வராது.
ஓகே,
இது இவங்க செலவு பண்ணி
நாங்கள் செலவு பண்ணி
பண்ணியிருக்காங்க.
ஏத்துனதுனால வராது, மத்தபடி வர்றதுதான்.
இதெல்லாம் நாங்கள் செலவு பண்ணி கட்டினது.
ஸோ கார்த்திகா பிறந்ததே இந்த வீடு தான்.
ஆமாம், இங்கே தான் பிறந்தா, இங்கே தான் இருக்கிறா. என் பொண்ணுங்க, என் பசங்க பிறந்தது தான் தேனாம்பேட்டை. எங்கள் பாப்பா ரெண்டு பாப்பாவும் பிறந்தது இங்கே தான்.
இந்த டோர் பாத்ரூமுக்கு போடுவாங்களே அந்த டோர் மாதிரி இருக்கே, அதுதான் போட்டிருக்கீங்களா?
ஆமாப்பா, இது அந்த இது அப்படியே புண்டுடுச்சு.
ஆஹா,
அதனால இதை வாங்கி இதை மாட்டி விட்டோம், இருக்கட்டும் அப்படின்னுட்டு.
ஃபுல்லா ஓதம் இறங்கும்.
வீட்டு உள்ளையா?
ஆமா, ரொம்ப மோசமா இருக்கும். அதுதான் இன்னும் இந்த வீட்டை நாங்க சரி பண்ணல, அப்படியே போட்டு வச்சிருக்கோம் இந்த பாரு.
என்னம்மா இப்படி இருக்கேம்மா?
ஆமா, அதுக்குதான் இந்த வீடு அப்படியே போட்டு வச்சிருக்கோம் இந்த பாரு.
மேலெல்லாம் அப்படி சும்மா சிமெண்ட் பூசி வச்சிருக்கீங்க.
ஆமா, அப்படியே.
ஆனால் மழை பெஞ்சு தண்ணி தேங்கி.
சும்மா நாங்க பூசல, கார்பரேஷன்ல கவர்மெண்ட்ல வந்து பூசினாங்க.
ஆஹா,
அப்படியே கிடக்குது பாரு இதெல்லாம்.
ஃபுல்லாக இங்கேருந்து அது வரையும் அப்படிதான் இருக்கு.
ஆமா, ஃபுல்லாவே ஃபுல்லாவே இருக்கும்.
சைட்லேயும் அப்படிதான் இருக்கு. இந்த பேத்துட்டு வந்து.
ஆமா, ஃபுல்லா ஓதம் இறங்கும். அதுதான் இது ஒண்ணு கொஞ்சம் ரெடி பண்ணல.
ம் ம் ம்
அதனால அது பாப்பா பக்கம் எல்லாம் வராங்க போறாங்கன்றதுனால அதை மட்டும் ரெடி பண்ணோம்.
ம்
இதை ஒன்றும் ரெடி பண்ணவே இல்லை, இதை மட்டும் அப்படியே விட்டு வச்சிருக்கோம்.
ம். கிச்சன்லாம் எங்கம்மா?
அங்க அதான் கிச்சன் அங்கதான் வச்சுக்கிறோம், அங்கதான் சமைக்கிறதெல்லாம்.
கிச்சன் அங்கே தான் சமைக்கிறீங்களா இப்போ?
இங்க பாப்பா அது இதெல்லாம் பொருளுங்கெல்லாம் கொஞ்சம் வைப்பாங்க.
இப்போ அங்கேயே சமைச்சு படுக்கிறதெல்லாம் அங்கே தானா தூங்குறது?
ஆமா, இல்ல இங்க படுப்போம், பசங்கெல்லாம் அங்க படுத்துருவாங்க.
ஆ ஆ ஆ. இதெல்லாம் அவங்க ஸ்கூல் பேக்ஸ் தானே? இதெல்லாம் ஷூ எல்லாம் அவங்க பொருள் தான் இருக்கு போல எல்லா பக்கமும்.
அதெல்லாம் அவங்க பொருள். ஆமா, அவங்க தான் இங்க இருக்கும். அவங்க பொருள்
இந்த ஊருக்கே இன்னைக்கு வந்து எங்க போனாலும் கார்த்திகா கார்த்திகா கார்த்திகான்னு,
நானே அட்ரஸ் கேட்கும்போது ஆட்டோ டிரைவர்கிட்ட அவங்க இங்கே.
கார்த்திகான்னு சொன்னா எல்லாரும் இந்த பக்கம் போங்க அந்த பக்கம் போங்க அப்படின்னு.
இட்டுன்னு வந்து. ஆமாப்பா, நான் வேலை செய்யற ட்ரெஸ்.
இது நீங்க தூய்மை பணியாளராக இருக்கீங்களா?
ஆமா.
ஓஹோ, உங்களுடைய யூனிஃபார்ம் கார்பரேஷன் அந்த ஒர்க்கு.
ஆ, அது
நைட்டில் தான் போவீங்களா வேலை உங்களுக்கு?
நைட்டு.
Full night.
ஆமா, நைட்டு இங்கேருந்து 8:30 மணிக்கு போயிட்டோம்னா காலைல.
ஏன் பகலில் செய்யலாம்ல, நைட்டில் தான் கஷ்டமாக இருக்குமே.
பகல்ல தான் இருந்தோம்.
ஆ.
அது திடீர்னு நைட்ல மாத்திட்டாங்க.
ஓஹோ, நைட்டில் கஷ்டமாச்சேம்மா.
அதனால நான் நைட்டு போயிட்டு காலையில 7 மணிக்கு 7:30க்கு வந்துடுவோம் வீட்டுக்கு.
ம் ம் ம். சாப்பிட்டீங்களா நீங்கள்?
ஆ, சாப்பிட்டேன்.
கார்த்திகாவின் முயற்சிக்கும் உழைப்புக்கும் இன்னைக்கு தமிழ்நாடு இல்லை உலகமே மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை கொடுத்துருக்கு. கார்த்திகாவுக்கு கிடைத்திருக்கிற வெற்றி கண்ணகி நகருக்கு ஒரு மிகப்பெரிய வெளிச்சத்தை கொண்டு வந்திருக்கு. கண்ணகி நகருக்கு மட்டும் இல்லை, கார்த்திகா மாதிரி சாதிக்கணும்னு துடிக்கக்கூடிய இன்றைய இளைஞர்கள் எல்லாருக்குமே கார்த்திகாவின் வெற்றி அப்படிங்கிறது ஒரு புதிய பாதையை உருவாக்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.